ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல சுவாரஸ்யமான காணொளி, சிறிய காணொளி. அந்த சிறிய காணொளி உணர்த்திய மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ், அதை தான் நான் உங்கள்கிட்ட இந்த ஒரு சில மணித்துளிகளில் ஷேர் பண்ணிக்கிறேன். அது ஒரு மிகப்பெரிய ஆட்டு மந்தைங்க, ஒரு செம்மறி ஆட்டு கூட்டம், 400லிருந்து 500 ஆடுகள். அதனுடைய பாதுகாவலர் அன்றைய தினம் முடிந்து அந்த ஆடுகளை மலைப்பாங்கான அந்த இடத்துலேருந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு. அந்த பட்டிக்கு, ஆடினுடைய அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கிறப்போ ஒரு சிறிய வாய்க்கால், ஒரு சிறிய நீர்நிலை அந்த பாதையை கடக்கிறது. அதை தாண்டி அடுத்த பகுதிக்கு போகணுன்னா ஒரு சிறிய பாலம், ஒரு 3 அடி அகலமுள்ள ஒரு மரத்தினால் செய்த பலகை போன்ற ஒரு பாலம் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. எல்லா ஆடுகளும், செம்மறி ஆடுகளும் அப்படியே தயங்கி நின்றுடுது, வரமாட்டேங்குது. இந்த ஆடினுடைய பாதுகாவலர் ஒரே ஒரு ட்ரிக் பண்ணுறாரு. பக்கத்தில் முன்னால் நின்ன ஒரு ஆடை அப்படியே வேகமாக கூடவே தரதரன்னு அந்த பலகையினுடைய 2 ஸ்டெப் வரைக்கும் எடுத்து வைக்க அனுமதிக்கிறாரு தன்னுடைய பக்கவாட்டிலே. பலகை இருக்குது, நம்ம கடக்க முடியும்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்தோம்னா அந்த ஆடு அந்த எஜமானுடைய பக்கவாட்டிலே நடந்து அந்த இடத்தை கடக்கிறது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பின்னால் இருந்த 400க்கும் மேற்பட்ட ஆடுகள் உடனே சர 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 சரன்னு ஒரு 10-15 நிமிடங்களுக்குள் எல்லாமே அழகாக கடந்து அந்த சைடை அடைஞ்சிருது. ஒரு தலைமை பண்பு என்ன அப்படிங்கிறத மிக துல்லியமாக ஒரு எடுத்துரைத்த ஒரு காணொலி. இந்த எஜமானன் தலைமை பண்புக்கு உண்டான மிக பெரிய விஷயத்தை அவருக்கு தெரியாமலே செய்கிறாரு. என்னன்னா, ஒரு ஆடு அது கடக்கிறத மற்றவங்க பார்த்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஆட்டுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், இந்த இடத்த கடக்க முடியும்னு. அதை இழுத்துட்டு வந்து 2 ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறாரு, அந்த நம்பிக்கையை கொடுத்துட்றாரு, நடக்க வச்சிடுறாரு. இந்த 2 பேரும் நடக்கிறத பார்த்து பின்னால் இருந்த நூற்றுக்கணக்கான ஆடுகளும் நம்பிக்கை பெற்று இன்ஸ்பயர் ஆகி அவங்கள ஃபாலோ பண்ணி அடுத்த சைடு ஈஸியாக நதியை கடந்துடுது. என்ன மாறல்னாங்க, தலைமை பண்பு, அந்த உயரிய தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, மிகப்பெரிய ஒரு சாதனைகளை, அஃப்கோர்ஸ் இதெல்லாம் சாதனை தான், ஆனால் அந்த ஒரு பெரிய ஒரு சொஃபிஸ்டிகேட்டடாக அந்த விஷயங்கள்லாம் தெரியாது. சிறிய விஷயம். எப்படி ஒரு மிகப்பெரிய இன்ஜினியர் வந்து படிச்சுட்டு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள இன்ஜினியர் ஒரு கன்சல்டிங், அவர் ஃபீஸ் வந்து 1 லட்ச ரூபா இருக்கும். ஆனால் ஒரு அந்த வேலை நேரம், அதை ட்ரபிள் ஷூட் பண்ணி அதை ரிசால்வ் பண்ணுறதுக்கான நேரம் வந்து ஒரு 2 நிமிடங்கள் தான் இருக்கும். 2 நிமிஷத்துக்கு 1 லட்சமானு கேட்டால் 20 வருஷத்தில் அவர் கற்றுக்கிட்ட அந்த வித்தையை பயன்படுத்தி இந்த விஷயத்தை சால்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 1 லட்சம், அந்த 2 நிமிஷத்துக்கு கிடையாது. அதே மாதிரி தான் லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது. யாரெல்லாம் விழுந்து போயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களோ, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து அவங்கள தன்னம்பிக்கையை கொடுத்து விடாமுயற்சியை தொடர செய்கிறது தான் லீடர்ஷிப் குவாலிட்டி. முடியாதது எதுவுமே கிடையாதுங்க, வாழ்க்கையில் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா கற்காலத்தில் இப்போ உள்ளதையும் கம்பேர் பண்ணுங்க. இப்போது விமானத்தை கண்டுபிடிச்சிட்டோம், வான்வெளிக்கு சென்று விட்டோம், சந்திரனுக்கு சென்று விட்டோம், செவ்வாய் கிரகத்துக்கு, வியாழன் கிரகத்துக்கு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம். அதெல்லாம் சாத்தியப்படும்னு சொல்லிட்டு கற்காலத்தில் நினச்சோமா? மனிதனால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. அந்த நம்பிக்கையை இழக்கலைன்னா நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இழக்கலை. இது வந்து நிதர்சனமான உண்மை. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.